நம்ம பேர் நம்மளே கத்துக்கிறோம். அவள்தான் ஸ்டேஜ் மேலே யாரையா கூட எனக்கு தெரிஞ்சாலும் நிறுத்தினாலும் நிறுத்தணும்.
பொதுவாக என் மனசில் தங்கம் ஒரு போட்டியிலே வந்துவிட்ட சிங்கம்.
அவள்தான் கத்துன்றது வேற, ராகுன்றது வேற. அதாவது அங்கங்க அடிக்கணும். அவ்வளோதான். நீ வைக்கிற நான் வைக்கிற என்ன பாட்டு பாத்தியா? நான் போறேன் இன்னைக்கு கூட திருமணம் பாட்டு போறேன், அம்பேத்கர் பாட்டு போறேன், கிருஷ்ண பாட்டு போறேன்.
ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம் ஆனந்த பாடுவோம் என் நாடுமே.
அது வேற. ராகுன்னு நான்
ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம் ஆனந்த பாடுவோம் என் நாடுமே.
அது வேற. உங்களால பரவாயில்ல பையனா, ஐயோ அவங்க அப்பா எப்படி
பொதுவாக என் மனசில் தங்கம்.
இதுதான் யானைப்படை.
ஏவன் ஏவன் அந்த பொண்ணு அந்த ஒன்பது மூணு பேரும் தான் ஆட்டம் முடிச்சு போயிடலாம்.
ஐயாயிரம் யானை, பதினஞ்சாயிரம் ஆள் விட்டுக்கிறேன்.
டேய் டேய், ஐயாயிரம் வேலைக்கு பதினஞ்சாயிரம் ஆட்கள்
வேற யாருமே தேவையில்ல இந்த கம்பெனில.
ஆமா, ஐயாயிரம் பேர் சாப்பாடு போடுறதுக்கு, ஐயாயிரம் பேர் வீரத்துக்கு, ஐயாயிரம் பேர் யானை யூஸ் போடுறதுக்கு.
எதற்காக? ஐயாயிரம் பேர்
வாங்க, இது மட்டும் கிடையாது, இன்னும் நிறைய படைக்குது.
அடுத்தவை அடுத்தபடி
போ போ.
என்னப்பா இதே தான் போமா ஆட்டம் நிறுத்தணுமா பாண்டியா?
முன்னால பாயுது மயிலக்காடு, பின்னால வீரிது மஞ்சக்காடு.
நாளைக்கு வரியா? நாளைக்கு வரியா? ஹரி ஹரி கூட்டுவா.
ஆனந்த பாடுவோம் என் நாடுமே.
அவருக்கு நைட் ஷிஃப்ட்.
ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம் ஆனந்த பாடுவோம் என் நாடுமே. பொதுவாக என் மனசு தங்கம், ஒரு போட்டியிலே வந்துவிட்ட சிங்கம்.
இதுதான் குதிரைப்படை. பத்தாயிரம் குதிரைங்க, இருபதனாயிரம் வீரர்கள்.
குதிரைகள். என்னடா உரைக்கிறான்?
ஆமாங்க, சாப்பாடு
பத்தாயிரம் குதிரைக்கு இருபதாயிரம் ஆட்கள்.
பத்தாயிரம் வீரர்கள், பத்தாயிரம் சாப்பாடு போடுறது குதிரைக்கு.
அப்படியா? பரவாயில்லை. டேய், நாம் படங்களை பார்த்துக் கொண்டு வருகிறோம்.
ஆமாங்க,
யாரோ ஒருவன் ஆடி பாடிக்கொண்டு செல்கிறானே.
எனக்கு காது கூட கட்சிங்க.
சரியா?
பத்தியா நம்ம என்ன நிலைமையில இருக்கிறோம்? அவன் பொண்டாட்டி புள்ள விட்டு போருக்கு வந்துக்கிறான்.
ஆ
என்ன நிலைமையில இருக்குது நாடு?
இவனை விடலாமா?
என்ன நிலைமையில இருக்குது? இவன் ஆடவன் பாடுவமா போய்ங்கிறான்.
விடலாமா?
முதல்ல அவன் யாரு பார்த்து ஒரு தலையில ஒரு ஓ அவன் கால் தூக்கம்.
புறப்படு சந்திப்போம்.
அணையினை பார்த்து புட்டா சொல்லிக்கிட்டு காளைகள்லாம் துள்ளிக்கிடு ஓடுமடி, துள்ளிக்கிடு ஓடுமடி, பள்ளிக்கிட்டு தூக்கிக்கிட்டு. ஓ வம்பிருக்கோ காளையிட தெம்பிருக்காதே, தெம்பு இல்லா காளையிட வம்பிருக்காதே.
இது வரையும் நான் பண்ணிக்கல.
உழவு போட்டு பாடுங்கடி, கும்மி அடிச்சே ஆடுங்கடி, மாரியம்மன் கோவிலுக்கு பொங்கல் வைப்போம் வாருங்கடி, பொங்கல் வைப்போம் வாருங்கடி, பொங்கல் வைப்போம் வாருங்கடி.
என்னது ஒன்றும் புரியல. வீடா?
முடிவு பண்ணிட்டு அவனு
வளர்ந்த நாட்டுக்கு பெருமை தேடி.
வளர்ந்த
கொண்டாடுவார் பண்பாடுவார். என்னாலும் உழைத்ததற்கு பொன்னான பலன் இருக்கும். ஊரோடு செல்வம் வாழட்டுமே. அம்மன் அருள் சேரும்படி நல்ல துணையாகும். ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம்.
ஆனந்த பாடுவோம் என் நாடுமே, ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம், ஆனந்த பாடுவோம் என் நாடுமே.
என்ன சாப்பிட்டாச்சா?
பொதுவாக என் மனசு தங்கம்.
ஏய் அடடா இவன் தான் ஆடுறான் பாடுறா. ஏய் ஆடுறா
ஆ
போலுரா பரவாயில்ல. ஏன்டா இங்க வந்தா?
ஆ
நீங்க எந்த ஒரு பஜனை கோஷ்டி?
ஏய் எந்த ஊர் போய் அங்க பாடுறா அங்க பாடுறா.
யாரு?
ஏய்
சின்ன சிறு வெள்ளிப்பயலே, யாரடா நீ?
ஆ பொடி பையனா பொடி விற்கிறியா என்ன?
என்ன யாருன்னு கேக்
ஒரு கிலோ எவ்வளோ?
பழக்கமே இல்லை.
ஏ அவர் சொன்னாரா பொடி பையனு?
சின்ன சிறு பயலே.
ஓ சீனு பையனா? சரி விடு.
ஏய், எந்த நாடு எந்த ஊர்?
ஆமா, நீங்க யாரு? நான் சொல்றது பிறகு நீங்க யாரு முதல்ல?
இவனும் நம்மளுக்கு கல்வி
ஏய்,
ஆமா, நீங்க தான்
தலைவா சொல்லு தலைவா நம்ம.
மணிபுரி நாட்டை சேர்ந்தவன் முப்படை தளபதி ஆள வந்தான்.
ஏய் ஆள வந்தான் ஆள வந்தான் ஆள வந்தான் கட்சியில பாலா போ போ வந்தான்.
ஓ, முப்படை தளபதியார் அளவு நீங்க தானா? ஐயா வணக்கம் வணக்கம்.
வணக்கம்.
அது போடுறா வணக்கத்தை.
நீங்க வேலைக்காரன் இருந்தாலும் வயசுல மூத்தவர்.
டேய் நான் வேலைக்காரன் போடுறா. அது நல்லா இருடா டேய் நல்லா இருடா போடா.
நான் யார் தெரியுமா?
எந்த நாட்டை சேர்ந்தவன்?
இதே நாட்டை சேர்ந்தவன் தான். முன்னாள் கோட்டை காவலர் நாகப்பன் இருந்தார் அல்லவா,
அனுப்பிச்சு விடு.
இதா டேய்
அவருடைய மகனுடைய பேர் கதிரவன்.
ம்
நான் புள்ளியா நான் புள்ளியா நான் புள்ளியா
நாகப்பன்
வராது. நான் புள்ள
நாக்க வழுக்கு
ஏய்,
நான் என்ன வைக்கிறேன் என்ன போய் பாருங்க. இங்கிருந்து போறதுங்காட்டி சரியா போயிடும்.
ம்
ஒன்பது ஆவது வளையும் சாப்பிடுறதுக்கு என்ன வேலை அதெல்லாம்
சரி, உன் கரத்தில் என்ன அரசாங்க
இது என்ன தெரியுமா?
இன்னும் ரெண்டு நாள் இருக்கு, ரெண்டு நாள்
ஏய்,
என்னுடைய தந்தை செய்திருந்தார் அவர் கோட்டை காவலன்.
இருக்கு, இன்னும் ரெண்டு நாள்,
அதே வேலை எனக்கு கொடுத்திருக்கிறார் இந்நாட்டு மன்னர்.
இல்லைங்க சொல்லியிருந்தாங்க வேலை கொடுக்கணும்னு சொல்லிட்டு.
அப்படியா?
ஆமா ஆமா சொல்லு.
சரி, நாகப்பன் மகன் கதிரவனே
இன்னும் ரெண்டு நாள் இருக்கு.
சொல்லுங்கள் ஐயா.
நாடு எந்த நிலையில் இருக்கிறது என்று தெரியாமல்
ம்
ஏய்
ஏன் என்ன
ஆடி பாடிக்கொண்டு வருகிறான்.
நாளை கழிச்சு.
முல்லை நாட்டு மன்னர்
அப்படி என்ன?
ஆ
படைகளை திரட்டிக் கொண்டு போர் முனையில்
வர்றானா
வேலைக்கிழமை.
சந்திக்கலாம் என்று எச்சரிக்கை விடுத்திருக்கிறார்.
போட்டு தள்ளுறான் அவனை.
ஓஹோ,
ஆகையால் நாங்கள் இருவரும் போருக்கு செல்கிறோம்.
ஆமாம்.
சர்வ ஜாக்கிரதையாக மணிவரி நாட்டையும் மணிவரி நாட்டு மக்களையும் கண் இமையோல் காக்க வேண்டும்.
ஆ
நான் வருவதற்கு முன் சர்வ ஜாக்கிரதையாக
வெள்ளிக்கிழமை காலைல வந்துடும்.
அது
சென்ற ஒரு வார்த்தை
சரியாகட்டும் ஐயா.
நான் மாதிரி தலைவா நீ போ நீ போ நீ போ நீ போ
பேசிக்கலாம்.
என்ன துபாய் என்ன வந்துட்டுக்கிறாரு?
போயார் புற மர பரமே அங்க வேலை செஞ்சுக்கிறேன்.
என்ன மூணு பேர் இன்னைக்கு?
இந்த இடத்துல வேலை செய்யறேன்.
அதனால நீ என்ன அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும்.
இன்னைக்கு என்ன மூணு பேர்?
சீரட் வாங்கி வேணா வாங்கிட்டு வரேன், சரக்கு வாங்கி வேணா வாங்கினா, காலை வாங்கிக்கிறேன் ஆயிட்டோம்.
ஏன்னா நீ பழையாளு.
இல்ல அது இல்ல வேலை போடு உனக்கு.
ஸ்பெஷல் டியூட்டி தீனாக்கு
ஓ, பழையாளு. அப்ப எந்த வேலை சொன்னாலும் நம்ம காலேஜில் தான் ரேட்டு.
அட்ஜஸ்ட் பண்ணண்டா. ஏ எல்லா இடத்தையும் ரேக்கிங் உண்டுடாப்பா, ரேக்கிங் உண்டு.
ஒரே குடி குத்தனமா இருப்பீங்களே.
பஸ்ஸில் கூட முதல்ல ஏறணும்னா அவன் சீட்டு கூட மாட்டான், ரெண்டாவது ஏறணுக்கு.
ஆஹா,
ஏன்னா முதல்ல ஏறணும் அவனுக்கு தான் சொந்தம் அது. ஏத்தா அது மாதிரி தான்.
அப்படின்னா நீங்க பழைய வேலை நீ எது
ஏய்
சாப்பிட்டாச்சா?
சொன்னாலும் செய்யணும்.
அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும் ஏதோ ஒண்ணு. என்ன இதெல்லாம் பாக்குறேன்.
பிரியாணியா?
ஆமா, இதெல்லாம் என்ன? அது என்ன கையில
எது இது? இது உண்டியல்.
சிக்கன் ரைஸா?
உண்டில?
உண்டியல் நினைக்காத, இது தகுந்த நேரத்துல வேலை செய்யும்.
இந்த வேஷமே எதுக்கு?
ஏய், எதிரி படம் வந்துக்குதுடா.
ஆ ஆ
அது எந்தெந்த படம் வந்துக்குது, எப்படி எப்படி வந்துக்குதுன்னு பார்த்துட்டு வந்தா தான் நம்ம படையை தயார் பண்ண முடியும்.
இது மாறு வேடத்துல
சரி, ஓகே, குட் நைட்.
ஆமா, இது சும்மா போனா அடிச்சு தள்ள மாட்டாங்க அவனுங்க.
ஓ, இப்படி போனா கோயிலுக்கு போறாரு போல இருக்குது.
ஓ, கோயிலுக்கு போறான்னு விட்டுருவானுங்க. நான் எல்லா படமும் பார்த்துட்டு வந்துருவேன்.
ஆடே சரி, அது
எது இதுவா? அவன் கத்தி வச்சுக்கின்னு இருப்பான். ஏன்னா கூடமா கண்டுபிடிச்சான்னு வச்சுக்கா, கத்தி நோக்குவான். நான் உள்ள விட்டு ஒரே குத்து தூக்கல கொழுக்குன்றது.
ஓ அப்ப இது
எது இது மாலை? அவன் கைது போட்டு தூக்கல மாட்டி விட்டுருவேன்.
அப்ப இந்த ஆடை
துணி போட்டு அடிப்பேன் மூடிட்டு. மக்கால ஏய், நான் மருமகளை நிறைய பாக்குறேன்.
நிறைய மர்ம கலப்ப உங்ககிட்ட.
ஏய், இங்க பேசினா இருப்பான், அங்க அடிப்பேன்.
என்ன இங்க கை தூக்குறாங்க பார்த்தா கால்
மா அது நான் எல்லாத்தையும் தூக்க மாட்டேன். கை கால மட்டும் பாத்துக்கிறேன், இன்னும் பாக்கல மருமக்களைய.
வித்தியாசமான ஆள், வித்தியாசமான ஆள் தான்ப்பா நீ.
என் தம்பி மோசமானவன், அவன் எல்லாத்தையும் தூக்குவான்.
எங்க இருக்கிறான் அவன்?
அவன் வரமாட்டான், அவன் பட்டு போட்டு வந்துக்கிறான். அவன் எவனா ஒருத்தன் கையெழுத்துக்குவான். அவனை பத்தி நீ கேட்காத.
ஏதாலும் வேணாம் செய்ய மாட்டான்.
சரி இருக்கட்டும், நாங்க சண்டைக்கு போறோம்பா, சண்டைக்கு போறோம்.
இல்ல, உனக்கு நான் துணை கேட்டா தான் தெரியும்.
ஏன்னா நான் திரும்பி வருவனும் வரமாட்டேனோ.
வரமாட்டியோ?
ஆமாங்க, ஏன்னா அவன் அப்படி கிடையாதுப்பா.
அப்படி சொல்லாத, நான் திரும்ப வரமாட்டேன்.
அவன் பலசாலி இருந்தா நம்ம என்ன பண்ண முடியும்?
அதானே, யாருமே நினைக்க கூடாது.
நம்ம தான் பலசாலி எப்பவுமே நினைக்க கூடாது. அதனால போருக்கு போறோம். திரும்பி வரலன்னா எங்க வீட்டுக்கு பின்சன் அனுப்பிச்சிருப்பா.
ஐடென்டி கார்டு, நிலவாரி புக்கு இதெல்லாம் இருக்கா?
ஏ போங்கடா, உங்க பின்சன் வேணா ஒண்ணு வேணா போங்கடா. அவன் அதுக்கு ஆதார் அட்டை காட்டு, இந்த ஆட்டை காட்டு, அந்த ஆட்டை காட்டு, ரேஷன் கார்டு காட்டு. என்னடா என்னடா?
நீ இந்த வேலை தான் செய்யறேன்னு அரசாங்கத்தை எப்படி தெரியுது?
ஏய், எனக்கு எதுவும் வேணாடா. எங்கிட்ட கூட ஆயிரம் ரூபாய் மாசம் மாசம் வாங்கிக்கடா. எதுவும் கையெழுத்து மட்டும் கேட்கடா. அதுக்குடா நாயாட்டம் வந்து அஞ்சு கிடக்குற சாப்பாடு கூட இல்லாத அங்க வந்து கிடக்குறான்.
ஆமா, நீ ஆறு மாசத்துக்கு ஒரு ஊர் மாறின்னு போவ,
அவன் சும்மா தாண்டா உக்காந்துங்கிறான், நம்மள உக்கார வச்சிடறான். உக்காந்து என்ன பண்ணுவேன்? வரடா,
ஆறு மாசத்துக்கு ஒரு ஊர் மாறின்னு போவ, எப்படி
என் ரேஷன் கார்டே வேணாடா, வேணாடா, எதுவுமே வேணாடா, எதுவுமே வேணாடா, போடா.
ஆதார் கார்டு
நான் நடு ஏழு போய் குடுங்க வரட்டான்.
எப்படியோ வேலை தேடி வந்து வேலை கிடைத்து விட்டது. இந்த சந்தோஷமான செய்தியை அம்மாவிடத்தில் சொல்ல வேண்டும். அம்மா.